என்னட்டி செம்பருத்தி, வேலை கிடைச்சுதா?
ஒழுங்கா தரசின்னு கூப்பிடுங்க பார்த்துக்கிடுங்க. செம்பருத்தி ஏன் செம்பருத்தி?
மண்டையில செம்பருத்தி பூதுன்னு சுத்த விட்டுருக்க.
அதுக்கு செம்பருத்தின்னு கூப்பிடுங்களோ?
மழுப்பாத, வேலை கிடைச்சதா இல்லையா அதை சொல்லு.
விடுங்க அத்தான், இது இல்லைன்னா ஆயிரம் வேலை, ஓவரா பேசதான்.
<laughs> அவன் கேட்ட கேள்விக்கு உனக்கு பதில் தெரிஞ்சிருக்காது, அதை அவனை திட்டிட்டு அடக்கியோ.
இல்ல அவன் கேட்கிற கேள்வியே புரிய மாட்டேங்க. கம்ப்யூட்டருங்க சிஸ்டமுங்க ஒரு அளவும் புரியல. நான் கேட்டுவிட்டு பார்த்துக்கிடுங்க, வேலை இருக்கா இல்லையா ரெண்டெல்லாம் ஒண்ணு சொல்லுன்ட்டேன்.
அப்புறமா பார்த்து சொல்றேன்னு சொல்லியிருப்பானே.
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தெரிஞ்சவனா?
லூசு, வேலை இல்லைங்கிறத அப்படித்தான் சொல்லி அனுப்புவாவோ. உனக்கெல்லாம் வேலை கிடைக்கிற மாதிரி தெரியல. இப்படி இந்த பூவை வேற முன்னாடி சுத்த விட்டுக்கிட்டு இருக்க. உள்ள எதுவும் பேட்டரி போட்டிருக்கியோ டி மண்டையில?
ஆமா, மண்டையில பேட்டரி போடுதாவோ. ஆளை பாருங்க, கார் எடுங்க போவோம்.
உனக்கெல்லாம் வேலை கிடைக்கிற மாதிரி தெரியல, பேசாட்டிக்கு ஊரோட ஓடிரு.
இவரு மடியிலேயே நம்ம உட்கார்ந்துருக்கோம், நம்மள விரட்டதுலே குறியா இருக்காரு, நம்ம விளங்காத ஆளு.
என்னாச்சு தர்ஷினி, வேலை கிடைக்கலன்னு டல் ஆயிட்டியோ?
ஐயே, நான் எதுக்கு டல்லாகணும்? எனக்கு வேலை கொடுக்காததுக்கு அவன் தான் வருத்தப்படணும். என்ன மாதிரி ஒரு திறமைசாலிக்கு கொடுக்காததுக்கு.
வாய் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது போலுக்கு.
ஆ, வேற எதுவும் இல்லாம தான் காலேஜ் வரைக்கும் முடிச்சிருக்காவளோ. நீர் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல தானே கிடைக்கிறது? வெளிநாட்டுல வேலை பார்த்து முடிச்சதாச்சோ?
ஆமா, கல்யாணம் ஆயிட்டல, இனி பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டு எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்?
எத்தான், எனக்கு இதாட்டு வெளிநாட்டுல வேலை இருந்தா வாங்கித்தாங்களே, நல்ல ஒரு ரெண்டு லட்சம் சம்பளத்துக்கு. இப்ப எதுக்கு அப்படி பாத்தீரு?
இல்ல, நல்லா படிச்சவனுக்கு கூட ரெண்டு லட்சம் சம்பளத்துல வேலை கிடைக்காது. உனக்கு கேட்கல, அதான் அப்படி பார்த்தேன்.
சும்மா சும்மா என்ன மட்டம் தட்டிக்கிட்டு இருக்காதீரு. என்னுடைய அருமை பெருமைலாம் உங்க யாருக்குமே தெரியல. ஏன்னா நான் உங்க வீட்டுல இருக்கேங்கிறதால அப்படி செய்வீங்க. பாருங்க, சூப்பரான வேலையில சேர்ந்து மொத மாச சம்பளத்துல அம்பட்டு பேருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கல. என் பேர் குமாரசாமி மாவ தர்சினி இல்ல.
ஆ சரி, பாப்போம் பாப்போம்.
வடிவத்தை வேற கேப்பாவுல, எதுக்கு வேலை கிடைக்கலன்னு என்ன சொல்ல போறேனோ தெரியல அத்தான்.
ஒரே இன்டர்வியூல எல்லாம் வேலை கிடைக்காது. நாலஞ்சு கம்பெனி ஏறி இறங்கு, எது செட் ஆகுதோ அங்க சேரு. அதுக்குன்னு டெய்லி என்னை கூப்பிட்டு கிடக்காத, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. பஸ் பிடிச்சி இல்லை ஆட்டோ பிடிச்சி போய் படுக, படிச்சுக்க.
எப்பே இவரை கூப்பிட்டதுக்கு என்ன பிகு பண்ணுதாரு? நான் இனி ஆட்டோல போய் கிடதேன், இல்லைன்னா மது அக்கா ஸ்கூட்டரை விட்டுட்டு போனவனா அதை எடுத்து நான் ஓட்டிக்கிடுதேன்.
ஆ அப்படி ஏதாட்டு செய். எப்பா ஒரு வழியா பஸ் வந்துட்டு. முனீஸ் முனீஸ், நான் அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன், வா வா வா. ஏய் முனீஸ், எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
கண்ணெல்லாம் ரெட்டா இருக்கு, சரியா தூங்கலையோ?
ஆமா, இப்பதான் இப்படி பஸ்ல முதல் முறையா வாரேன். எங்க அம்மாவை விட்டு இது வரைக்கும் எங்கேயுமே போனதில்ல. எங்க அம்மா கூட தான் பக்கத்துல டவுனுக்கு எங்கேயாச்சும் போயிருக்கேன். இவ்வளவு தூரம் போனதே இல்ல. பயமா இருந்தது, அதான் தூங்கவே இல்ல.
அடலூசு, அதெல்லாம் சேஃப்டியாக தான் இருப்ப. சரி வா போவோம்.
மறுபடியும் பஸ்ல தான் கூட்டு போவீங்களா? எனக்கு பஸ்னாலே ஒரு மாதிரி வாமிட் வரும்.
ஐயோ அது வேறயா? அப்படி தெரிஞ்சிருந்தா நான் உனக்கு ஃப்ளைட் டிக்கெட் ஏதாவது போட்டு விட்டுருப்பேனே.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ரொம்ப பயம்.
சரி வா, நம்ம காரில் தான் போகிறோம்.
ஆ சரி. நல்ல கார் ஓட்டுறீங்க.
அப்படியா? நான் சூப்பராக ஓட்டுவேன்ல. உனக்கு டிரைவிங் தெரியுமா?
எனக்கு ஸ்கூட்டி மட்டும் தான் ஓட்ட தெரியும்.
சரி சரி, நம்ம ஊருக்கு வந்தப்புறம் நான் உனக்கு கார் ஓட்ட சொல்லி தரேன்.
ஆ சரி.
கூப்பிட்டோடனே வந்துட்ட, அவ்வளோ பாசமா?
ஆமா, பாசம் இல்லாம தான் இவங்களை கல்யாணம் பண்ணிருக்காவலாமே.
<laughs> வேலையெல்லாம் லீவ் போட்டு வந்திருக்கியா தான் கேட்டேன்.
மூணு நாள் மட்டும் லீவு. ஏற்கனவே நிறைய போட்டாச்சு. மாமா மத்த வேலையெல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி சரி. எங்கள் அம்மா ஒழுங்கா இருக்கா இல்லை உன்ட்ட ஏதாவது திமிரு பண்ணிட்டு கிடக்கா?
அவங்க பாவம், அவங்க என்கிட்ட எதுவுமே திமிரே பண்ணல.
எங்கள் அம்மாவை நம்ப முடியாது, திடீர்னு ஏதாட்டும் பண்ணி வச்சிரும்.
அவங்க இப்ப ரொம்ப மாறிட்டாவ.
என்னமோ சொல்கிற. சரி பார்ப்போம்.
இதான் நீங்க இருக்கிற வீடா? ஆபீஸ்லயா கொடுத்திருக்காவ?
ஆமாம் கொடுக்காங்க. நான் தனியாக வாடகைக்கு எடுத்திருக்கேன், இருபதாயிரம் ரூபாய் வாடகை. எனக்கு அந்த மாதிரி தனியாக இருந்தால் தான் பிடிக்கும். என்னோட பொருளை நான் நீட்டாக சுத்தமாக வச்சுக்கிடணும். பசங்களோட சேர்ந்துருந்தா எனக்கு அது செட் ஆகாது.
ஆ வீடு நல்லா இருக்கு.
முனீஸ், உனக்கு ஒரு பாட்டு படிக்கும் பாரு. என்னோடு வா வீடு வரைக்கும், என் வீட்டை பார் என்னை பிடிக்கும்.
உங்க வீட்டை பார்க்காமலே எனக்கு உங்களை பிடிக்கும்.
<laughs> நல்ல பேச படிச்சுட்டேன். சரிவா உள்ள போவோம். இரு கதவு திறக்க. என்ன சாப்பிட்ற? ஜூஸ் ஏதாவது குடிக்கியா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம். மாமா வரும்போதே புரோட்டாலாம் வாங்கி தான் கொடுத்தாரு, நான் சாப்பிட்டுட்டேன்.
நைட்டு புரோட்டாவே வாங்கி கொடுத்துருக்காரு, நெஞ்சிலாம் நிற்கும். இட்லி ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
மாமாவை ஏசாதீங்க, அவருக்கு தெரியும் எனக்கு புரோட்டா தான் பிடிக்கும்னு.
ஓ அப்படியா? சரி சரிப்பா, முக்கியமான இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். இதுதான் என்னுடைய பெட்ரூம். இங்கே தூங்கலாம், பேசலாம், நல்ல இடம்.
ஹாலுக்கு போவோம் வாங்க.
எம்மாடி ரொம்ப பயப்படாதீங்க, உட்காரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோம். எப்படி இருக்கு நம்ம வீடு? சூப்பராக இருக்கா? இங்கே செட்டில் ஆயிருமா?
எம்மாடி, எனக்கு கிடைச்சிருக்கிறது கவர்மெண்ட் வேலை யாருக்கு கிடைக்கும்? எத்தனை பேர் தவம் இருக்காங்க தெரியுமா? அது மட்டும் இல்லாம அந்த வேலைக்கு நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், அதெல்லாம் நான் விடவே மாட்டேன்.
சும்மா சொன்னேன் லூசு, அது எப்படி விட சொல்லுவேன்? எனக்கு வேலை போயிட்டாலும் நீ தான் என்னைய பார்த்துக்க போற.
<laughs> ஆ சரி. ஐயோ சிவா, என்ன பண்றீங்க?
எம்மாடி, ஒரு புருஷன் பொண்டாட்டி மடியில தலை வச்சு படுக்க கூடாதா? ஏன் இப்படி பதறுத?
சிவா, நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம சத்தியத்தை மறந்துடாதீங்க.
எம்மா எம்மா அழுகுறாதம்மா, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கம்மா. தலை வச்சு படுத்துக்கிறம்மா, ஒரு சின்ன குழந்தை படுத்ததான் நினச்சிக்க.
சிவா, இது ரொம்ப தப்பு.
எதுமா மடியில படுக்கிறது தப்பா? சும்மா இரு முனீஸ், நானே நாலு நாள் உன்னை நல்லா மனசு விட்டு பேசுறான்னு வந்தா இவா ஒருத்தி அம்மா.
சிவா, நம்ம பண்ணிருக்கிற சத்தியத்தை மீறிடாதீங்க. எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் நம்மள ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாம்.
மனப்பாடமா ஆயிட்டு இந்த டைலாக். அப்படிலாம் எதுவும் நடக்காது, பேசாம கடை.
சிவா, நீங்க எந்திரிக்கலன்னா நான் நாளைக்கே ஊருக்கு போயிருவேன்.
எம்மாடி சரியான இழுவுனி நீ, எந்திரிச்சிட்டேன் தாயே. நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டது. சரி நீ நல்லா ரெஸ்ட் எடு, நைட்டு தூங்கலல்ல, நான் உனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி.
நீயும் நானும் தனியாக மீட் பண்ணணும்னு இந்த நாளுக்காக நான் எவ்வளோ நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஒரு வழியாக நடந்துட்டு. சரி நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சத்தியத்தை மீறிடாதீங்க சிவா.
சரி அம்மா தாய், சரியான புலம்பலா இருப்ப போலயே. என்ன வேணும், இட்லியா தோசையா பொங்கலா பூரியா?
ஹோட்டல்காரங்க மாதிரி காக்கிங்க. எனக்கு தோசை.
ஆ சரி சரி.
தம்பி இங்கே வாருங்கள்.
சொல்லுங்க சூமனவாய் ஐயா.
டீ மிகவும் மோசமாக உள்ளது, எனக்கு வேண்டாம்.
ஐயோ நல்லாதான் இருக்கு, குடிங்க.
நீ குடித்து விட்டு அப்புறம் சொல்லுப்பா, ரொம்ப மோசமாக இருக்கு.
நான் சொன்னோம்ல ஐயா, இங்க நல்லா இருக்காது, உமா தான் நல்லா போடுவா. உங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. இங்க இரு காட்டுச்சாமி, ஒழுங்கா பொண்டாட்டிட்ட மன்னிப்பு கேட்டு குடும்பம் நடத்துகிற வழியை பாரு. இல்லைன்னா டீ கடை டெய்லி இப்படி தான் நஷ்டத்தில் போகும், பார்த்துக்கிடு. சூமனவாய் ஐயா வாங்க, நம்ம வேற கடையில் போய் டீ குடிப்போம்.
வாருங்கள் போலாம்.
ஐயோ இப்படி ஒவ்வொருத்தராக போனாங்கன்னா என் கடை. இப்படிலாம் சொன்னாதான் இவன் பொண்டாட்டிட்ட போய் நல்லா பேசுவான். ஆனால் நெசமாலுமே இவன் கடையில் உள்ள டீ நல்லா இல்லை. பேசாம கௌரவம் பார்க்காம உமா காலில் போய் விழுந்துட வேண்டியதான். இல்லைன்னா நம்ம வியாபாரம் படுத்துரும், சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும். ஆனால் அவள் ஓவராக பிகு பண்ணுவாளே, சும்மாவே ஆடுவா, இனி ரொம்ப கிடந்து ஆடுவா. சரி என்ன செய்ய, அவளுக்காக பார்க்கட்டாலும் நம்ம டீ கடைக்காக பார்க்கணும், நம்ம மகளுக்காக பார்க்கணுமே. கடை ஓடுனா தானே என் பிள்ளைக்கு நான் காசு சேர்க்க முடியும்.
ஏக்கா பங்கச்சக்கா, இது என்ன பாத்திரத்தோட உட்காந்துருக்கீங்க?
எம்மா மீன் எதுவும் வந்ததுன்னா வாங்கணும்னு வச்சிருக்கேன் பத்துக்க.
மீனும் இங்கே யார் கொண்டு வர போறா? நம்மளா மீன் மார்க்கெட்டுக்கு போனாதான் உண்டு.
இல்லட்டி இப்ப கொஞ்சம் மீன் வரத்து அதிகமா இருக்கு பத்தியா, அதனால யாராட்டும் மீன் கொண்டு வருவாளான்னு பாப்போம். என்னட்டி என்ன செய்தியோ? வாமா மின்னல், நாங்க உட்காந்துருக்கோம். என்ன பங்கஜம் கையில பாத்திரம்? எங்க மீன் வந்தா ஒரு அரை கிலோ மீன் வாங்கி ஒரு குழம்பு கிளம்பு வச்சு விடலான்னு பாக்கங்க. அவர் இன்னைக்கு மதியம் சாப்பாடு எடுத்துட்டு போல சாப்பிட வாரேன்னு இருக்காரு. இந்த பிள்ளைகளும் வந்ததுன்னா சாயந்தரம் போட்டு என்ன தேட்டு தின்னுக்கிடுவாள். அப்புறம் ராத்திரி ரெண்டு தோசையை சுட்டு அந்த குழம்பு வச்சு கொடுத்துடலாம் பத்தியில. இவர் மேனேஜரும் மதியம் சாப்பாட்டுக்கு வருவாரு, நானும் மீன் வந்தா வாங்கலாமே.
நல்லா உன் சமையலை தின்னு தின்னு ஒரு சுத்து பெருத்துட்டார மேனேஜரு. வாட்டி அவரு டயர்ட் அது இதுன்ட்டு அடப்பாரு.
நேற்று தான் ரெண்டு சண்டை போட்டு நான் அரிச்சு, இன்னைக்கு பாருங்க எதுவுமே நடக்காத மாதிரி பேசுதாவோ.
அதுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு. நமக்குள்ள இருக்கிற ஒத்துமையே அதானட்டு. என்னதான் சண்டை போட்டாலும் ஏசிக்கிட்டாலும் அடுத்த நாளே ஒண்ணு கூடிரணும்.
ஆமாக்கா, நம்மளாம் இதே போல் எப்போவுமே இருக்கணுக்கா. என்றைக்குமே நம்ம சண்டை போட்டு பிரிஞ்சிடவே கூடாது பார்த்துக்கிடுங்க.
ஆமா, நீ ஈக்கிட்டால என்னென்னலாம் பிராடுத்தனம் பண்ணுவீங்க, அதை விற்க அதை வைக்கணும், உங்க கூட தானே நான் நிக்க. என்னைக்கு சண்டை போட்டு போயிருக்கேன்னு சொல்லு.
அப்படிதான் இருக்கணும், அதான் உண்மையான அக்கா.
ம்
ஏய் சமந்தா, ஏன் எப்படி நிக்க?
எங்க மீன் வாங்க தானக்கா நம்ம உட்காந்துருக்கோம், அதை கேள்விப்பட்டு தான் நிற்கா.
பாரு இந்த பூனைக்கு இருக்கிற அறிவை.
பூனங்காதீங்க, சம்மந்தான்னு சொல்லுங்க.
இவ ஒருத்திமா. மீன் மீனோய் மீன் மீனோய்.
அட நம்ம ட்ரௌசர் பாட்டி, ட்ரௌசர் பாட்டி வாங்க.
இந்த பாட்டியே மாட்டியிருக்கா, நிறைய மீன் வாங்கிடலாமே.
இவங்க மூக்கம்மா பாட்டி தானே? மூக்கம்மா பாட்டி நல்லா இருக்கீல? ஆ, கடல் மாதா புண்ணியத்தால நல்லா இருக்கேம்மா. மீன் வாங்கிக்கிடுங்கம்மா, அவ்வளவும் நல்ல நெத்திலி.
உட்காருங்க பாப்போம்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஏம்மா பூனை காலை கடிச்சிருமோ?
அதெல்லாம் கிடைக்காது. சமந்தா வீட்டுக்கு ஓடுட்டி.
நல்ல பூனையா இருக்க, உடனே கேட்டதும் ஓடுது.
எவ்வளவு பாட்டி கிலோ? இது சுத்தமானதுக்குள்ளே போதும் போது ஆயிருமே. மீன் நல்ல தெளிவா இருக்குமா, நல்ல மீன். லேசா அலசி புடுங்கி போட்டா போதும், அழகா இருக்கும். சரி விலைய சொல்லுங்க.
ஏம்மா கிலோ முந்நூற்றம்பதுக்கு வித்தம்மா, முந்நூறுரூவா தா. ஏ அம்மா மொத்த மீனுக்கும் விலை சொல்லுவிய போலயே, அவ்வளோலாம் தர முடியாது பாட்டி. ஏம்மா வெயிலுக்குள்ளையும் மழைக்குள்ளையும் வித்துக்கிட்டு வாரம்மா, வயசானவ கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. சரி சரி முந்நூறு போட்டுக்கிடுங்க, எனக்கு ஒரு அரை கிலோ தாங்க. கூட நல்லா வாங்கி பறக்கி தின்னுமா மீன் மீனோய். ஐயா பாத்திரம் இல்லையே.
இளிச்சக்க இதுக்குள்ள இன்னொரு பாத்திரம் இருக்கு, உங்களுக்கும் தாரேன். இந்தாங்க பிடிங்க.
ஐயா இப்ப எங்க ரெண்டு பேருக்கும் பாத்திரம் இல்லையே. ஏம்மா கருப்பு கவர் வச்சிருக்கேம்மா.
போடுங்க போடுங்க, ஆளுக்கு அரை அரை கிலோ போடுங்க. கூட கொஞ்சம் பத்து மீன் எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க.
பெரிய பெரிய ஏசி கடையில சொல்ற விலையை கொடுத்து வாங்குதிய, நம்மள மாதிரி வியாபாரி கிட்ட போட்டு பேரம் பேசி இப்படி கடந்து சாவுதியலாமா.
சரி பாட்டி, முந்நூறுவா சொன்னியல்ல, அரை அரை கிலோ நூத்தம்பது, எனக்கு நூத்தம்பது, அவளுக்கு நூத்தம்பது, இவளுக்கு நூத்தம்பது, அந்த அக்காவுக்கு நூத்தம்பது.
இது என்ன வடிவேல் படத்துல ஒரு காமெடி மாதிரி ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பது.
பாட்டி உங்களுக்கு ரெண்டும் மவன் உண்டுல்ல, மாறி ஒன்று சொரிய ஒன்று, எப்படி இருக்கான் ரெண்டு பேரும்?
இந்தா படிமா, மாரிக்கு பெரிய குடும்பத்துல பொண்ணு எடுத்திருக்கேம்மா. இங்க உங்க ஊரு தான், அந்த மொட்டை குடும்பம் ஒண்ணு உண்டுல்ல, அங்கதான் பொண்ணு எடுத்திருக்கேன். ஆ கல்யாணம்னு ஒரு மாசத்துக்கு தள்ளி போகுதுமா.
மீனாட்சி பாட்டி வீட்டுல தானே ரேகா?
ஆமாம்மா, அந்த ரேக்கா தான். ரெண்டாவது உள்ள பயலுக்கு தான் பொண்ணு நல்ல பொண்ணு, ஆனா பொண்ணு வீடு தான் சரியில்லை. ஏன் என்னாச்சு? பிள்ளை நல்ல தங்கமான பிள்ளை தான், பிள்ளைய பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை. காலேஜ் படிச்சுட்டு கிடக்கா, அம்மா கறி தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கா. தெரியுமே, நம்ம ஈஸ்வரி அக்கா, நாங்க கூட அவ கூட போய் பிச்சை எடுக்க போயிருக்கோமே. சி சும்மா பாட்டி விளாட்டுக்கு சொன்னேன்.
அந்த அக்காவுக்கு நல்ல கலெக்ஷன் ஆகுமே. ஆ, அங்கே நீங்கள் பொண்ணு எடுக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
வேண்டாமா, உழைச்சி சாப்பிட்ட காசே உடம்புல ஒட்ட மாட்டேக்கு, பிச்சை காசு வேண்டாம். அதுவும் ஒரு வகையான உழைப்பு தானே பாட்டி. யாரையும் ஏமாத்தல, அவங்களே மனசார போடதாவோ. தப்புமா, அது ரொம்ப தப்பு. அந்த பொண்ணு கிட்டதான் யோசனையா இருக்கு.
ஏ பாட்டி, இருளாய் நல்ல பிள்ளை, அந்த பிள்ளைய பேசாமல் கெட்டி வைங்க. உங்களுக்கு என்ன கேடு காலேஜ் படிக்கிற பிள்ளைய கெட்டதுக்கு?
பிள்ளைகளும் ரெண்டும் ஆசைப்பட்டுட்டு, ஆனா அம்மாக்காரி தான் பிச்சை எடுத்துட்டு தெரியுதா. பாப்போம், படிப்பு முடிங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஜிபே இருக்கா பாட்டி? பேயா பேய் எங்க இருக்குமா? பேயும் இல்ல நாயும் இல்ல, ஏன்டா இருக்கிறா தாரேன். ஆ சரிம்மா, அப்பப்ப மீன் வாங்குங்கம்மா. வாரத்துல ரெண்டு நாள் மீன் சாப்பிடுங்க, அதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. <laughs> நல்லா பேசுதாவள பாட்டி. மீன் மீனோய் மீன் மீனோய்.
டவுசர் பாட்டிக்கு அந்த சவுண்டு தான்ப்பா சூப்பராக பாடும்.
மீன் மீனோய்.